First Line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு வினோதமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரவுடியை போட்டு தள்ளியிருக்காங்க. இன்னொரு ரவுடி கும்பல், ஒரு கூலிப்படை அப்படின்னு வச்சுக்கலாம். இது ஒரு சில்லற கூலிப்படை. இது வந்து போட்டு தள்ளியிருக்கு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வாக்னரே அப்படின்னு சொல்லி ஒருத்தன். இவன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இந்த மாதிரி ட்விட்டரில் போன்ற வலைதளங்களில் ரவுடிக்கள் பல பேர் இந்தியா முழுவதும், ஒரு ஊருன்னு கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலே 2-3 பேர் அந்த மாதிரி ஃபுல்லாக நகையை போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியா முழுவதும் பல கிறுக்கங்க இருக்காங்க. அதாவது ராஜஸ்தானில், குஜராத்தில், மும்பையில் இப்படி வந்து என்னென்னா கிலோ கணக்கில் நகைகளை போட்டுக்கிறது. இது எதுக்கு அப்படின்னா, பார்த்த உடனே ஒருத்தனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, டக்குன்னு பார்த்த உடனே ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்கன்றது ஒரு விஷயம். ஒரு தாதா மாதிரி ஒரு பில்டப், ஒரு சின்ன வேலைகளை செஞ்சால் கூட ஒரு தாதா மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து அவனை பார்த்தாலே ஒரு பயம் கலந்த ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இதுதான் அது. அது போக இவன் பெரிய பணக்காரன் அப்படின்னு காட்டுகிற அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை டக்குன்னு காட்டணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தன் பேண்ட்டு சட்டையில் போகிறான்னா இவன் பணக்காரனா ஏழையா என்ன ஏதுன்னு தெரியாது. அதுக்காக தான் பலரும் என்ன பண்ணிடுவாங்கன்னா, பெரிய பெரிய செயின் போட்டிருப்பான், ஒரு பிரேஸ்லெட் போட்டிருப்பான். இது வந்து சாதாரணமாக நடைமுறை வாழ்க்கையில் பார்க்குறது. அதையும் தாண்டி இது ஒரு நோய் மாதிரி, நோய் மட்டும் இல்லை, பிறரை ஏமாற்றுவது, பிறரை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவான்னா, கிலோ கணக்கில் நகையை போட்டிருப்பான். கிட்டத்தட்ட 1 கிலோ 2 கிலோ மாதிரி 5 கிலோ வரைக்கும் நகையை போட்டுக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக பெரிய பெரிய செயின்கள், பிரேஸ்லெட்டு, இந்த மாதிரியான இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி ஒருத்தன் தான் இந்த குரு வாக்னரு. இவனோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இவனோட பெரிய வினோதம் என்னென்னா, அந்த நகை போட்டிருப்போம்னு நம்ம இப்போ பெருசாக பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டில் கூட 2-3 பேர் சுற்றிட்டு இருக்காங்க. பெரிய ரவுடிகளும் அந்த மாதிரி போட்டுட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவன் என்னென்னா, கஜினி பட பாணியில் உடம்பு பூரா பச்சை குத்தி வச்சுருக்கான் இவனோட எதிரிகளை. என்னடா இது அப்படின்னு பார்த்தா, அந்த இப்போ நீங்கள் கஜினி படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அவனுக்கு ஞாபகம் மறதி, டக்குன்னு டக்குன்னு எழுதி வச்சுக்கிறது, செவுத்துல எழுதி வச்சுக்கிறது, உடம்பு ஃபுல்லாக இது பண்ணி வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இவன் வந்து சராசரி சாதாரண ஆள் தான். இவன் என்ன பண்ணுறான்னா, இவன் முதுகு பூரா பச்சை குத்தி வச்சுருக்கான். முதுகில் பச்சை குத்தி வச்சுருக்கான், தொடையில் பச்சை குத்தி வச்சுருக்கான். ஸோ இவன் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு ஒரு ஸ்பாவில் வச்சு மும்பையில், இது ஃபுல்லாகவே மும்பையில் ஒரு ஸ்பாவில் என்ன பண்ணுறான், ஒரு பொண்ணோட இருந்திருக்கான். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. என்னென்னா, அன்றைக்கி தான் இவனுக்கு பிறந்த நாள். அதனால் ஒரு பெண்ணோட இருந்திருக்கான். நேராக ஒரு 4 பேர் வந்து சரமாரியாக போட்டு தள்ளிட்டாங்க. போட்டு தள்ளினோடனே இவன் பாடியை வந்து யூஸ்ஃபுல்லாக போலீஸ் வந்து மார்க் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படியே தூக்கி மார்ச்சுரிக்கு அனுப்பிடுறாங்க. அங்கே வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்காக அனுப்புகிறாங்க. ஆனால் போலீஸுக்கே தெரியாது. ஆனால் இவன் வந்து ஒரு போலீஸ் இன்ஃபார்மராக இருந்திருக்கான் அந்த ஏரியாவில். இவனோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஸ்பா அப்படின்னு சொல்லக்கூடிய மசாஜ் பார்லர்கள் இப்போ சென்னையில் கூட ஏகப்பட்டது பெருத்து போச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாக அங்கங்கே வந்து கொண்டே இருக்கிறது. சென்னையில் நீங்கள் எந்த ஏரியாவில் போனீங்கன்னா ஸ்பா இருக்கும். உடனே ஃபோனை போடுவாங்க, மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க, இன்றைக்கி ஆஃபர் 2 ஃபீமேல் 3 ஃபீமேல் அப்படின்னு சொல்லி. நீங்கள் சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியும். இது வந்து என்னென்னா, வாட்ஸ்அப்லேயும் சரி, இப்போ நார்மல் மெசேஜ்லேயும் வந்துக்கிட்டே இருக்கும், இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் மசாஜ் அப்படின்னு. இந்த மாதிரி வந்து இந்த மசாஜ் தொழில் வந்து பரபரப்பாக மும்பையில் போயிட்டு இருக்கிறத வந்து என்ன பண்ணுறேன்னா, அவனை மிரட்டி பணம் வாங்குறது தான் இந்த தாதாவோட வேலை. இவன் வேறு எதுவும் கொலை கொள்ளை இந்த மாதிரிலாம் போக மாட்டான். இவன் வந்து ஸ்பாவில் இருக்கவங்களை மட்டும் மிரட்டிவான். ஏன்னா சட்டத்துக்கு புறம்பா ஸ்பா நடத்துகிறான், அங்கே வந்து ப்ராஸ்டியூஷன் நடக்கும். அவனை முதல்ல ஃபோனை போடுறது, ஃபோனை போட்டு மிரட்டி காசு கேட்கறது, காசு தரல அப்படின்னா அவனை போலீஸில் போட்டு விட்டுறது. உடனே போலீஸ் வந்து ரைடு வந்தோடனே இவனுக்கு பயந்துக்கிட்டு மாதம் மாதம் மாமூல் கொடுப்பாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸோட டையை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி 2 பேரும் மாத மாமூல் வாங்குறது இப்படின்ற மாதிரியான ஒரு ரவுடியாகவே இருக்கான். இதனால் என்னென்னா இவனை கொல்லணும்னு பல பேர் திட்டம் போடுறாங்க. உடனே இந்த மாமூலை வச்சு தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்குது. பெரிய பெரிய செயின் மோதிரம்லாம் போட்டு சுற்றிட்டு இருக்கான். இவன் ஒய்ஃப் வந்து ஒரு அப்பாவி ஒரு பொம்பளை, அதுக்கு ஒன்றும் படிப்பறிவும் கிடையாது, விவரம் கிடையாது, அது பாட்டு கிடக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இதை வைத்து கொண்டு பல்வேறு இந்த ஸ்பாவில் வரக்கூடிய பல பெண்களோட உறவு வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். உறவு வச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஸ்பாவில் இருக்கவங்கெல்லாம் இவனை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணுறாங்க. போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணோன்னே இவனும் என்ன பண்ணுறான், இவங்களெல்லாம் போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கான். அதனால் என்ன பண்ணுறான்னா, குஜராத்தி மொழியில், இவன் குஜராத்திக்காரன் போல், குஜராத்தி மொழியில் என்ன பண்ணுறான்னா உடம்பு பூராமே பேர்களை போட்டு ஃபோன் நம்பர் அப்படின்னு போட்டு வச்சுருக்கான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் அதிகாரிகள் பேர் மொத்தம் 50 பேரை போட்டு வச்சுருக்கான். இதில் பத்திரிக்கையாரன் ஒரு 11 பேர் பேரையும் போட்டு வச்சுருக்கான். போட்டு ப்ரெஸ் அப்படின்னு போட்டு அவன் நம்பரையும் போட்டு வச்சுருக்கான். ஏன்னா அவனெல்லாம் இவனோட ஹிட்லிஸ்ட்டில் இருக்கான், அவனெல்லாம் போட்டு தள்ளணுமா அப்படின்ற லிஸ்ட் இவன் வச்சுருக்கான். இன்னொரு லிஸ்ட்டு தொடையில் ஒரு ஸ்பெஷல் லிஸ்ட்டு வச்சுருக்கான். இதை பார்த்து தான் போலீஸ் ஷாக் ஆகுது. என்ன அப்படின்னா போலீஸுக்கே தெரியாத ரவுடிகள் அவன் பேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவன்லாம் என்னையே கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறவன் யார், நான் எவனை கொல்லணும், அவனோட ஃபோன் நம்பர் என்ன, அட்ரஸ் என்ன அப்படின்னு சொல்லி முதுகில் ஃபுல்லாக குத்தி வச்சுருக்கான். ஏன்னா தொடையில் வந்து என்ன பண்ணிருக்கான்னா இவன் யாரை கொல்லணும், அவனோட ஃபோன் நம்பர் அட்ரஸ்ஸு அப்படின்றத வச்சுக்கிறது. யாரையாவது ஆளை வச்சு இப்போ பெரிய அமௌண்ட்டுக்காக போட்டு தள்ளிட்டா அந்த பச்சையை போய் அழிச்சிடுறதான். இது வந்து அவன் பொண்டாட்டி சொல்லியிருக்கான். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா கொண்டு போய் மார்ச்சுரியில் அவன் பாடியை போட்டிருக்காங்க. போலீஸ் வந்து சட்டையை கழட்டி போட்டு அந்த பாடியை சர மாதிரி வெட்டி கொல்லப்பட்ட அந்த பாடியை பார்த்து இது டாக்டர் சாக்கு, என்னடா உடம்பு பூரா எழுதி வச்சுருக்கான் அப்படின்னு மராத்திலையும் குஜராத்திலையும் எழுதி வச்சுருக்கான்னு பார்த்தா பூராமே இவனை தான் நான் கொல்லணும், அவனோட ஃபோன் நம்பர் இது, அவனோட அட்ரஸ் இது அப்படின்னு சொல்லி அடித்து வச்சுருக்கான். போலீஸ் அதிகாரிகள் 50 பேர் பேரையும் போட்டு வச்சுருக்கான். ப்ரெஸ்ன்னு சொல்லி இங்கிலீஷ்லேயே போட்டு பத்திரிக்காரன் பேர் ஒரு 4 பேர் இவன் கொல்லணும்னு நினைக்கிறவன், அதுபோக இவன்லாம் இவனுக்கு விரோதின்னு சொல்லி ஒரு மொத்தத்தில் ஒரு 11 பேரை போட்டு வச்சுருக்கான். இதை ஷாக் அடைஞ்ச டாக்டர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உடனே காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்கிறாங்க, ஐயா பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவன் குடும்பத்தில் கொடுத்துட்டுமா அந்த லிஸ்ட்டு கிடைக்காம போகணும்னா போலீஸ் எல்லாம் ரெடி அடிச்சு போகுது. அங்கே போய் அதை புகைப்படம் எடுத்து, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த புகைப்படம் தான், இதை எடுத்து வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா முதுகில் உள்ள அட்ரஸ் பூரா சேகரித்து, காலில் இருக்க அட்ரஸையும் சேகரித்து, அதுக்கப்புறம் டக்குன்னு அங்கங்கே ஃபோனை போட்டால் இவன் ஏற்கனவே லிஸ்ட்டில் போட்டிருக்கானே, இவனை யார் யார் போட்டு தள்ளணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கானே, அதில் ஆள் மாட்டிடுறாங்க. ஒரு 4 அக்யூஸ்டை பிடிச்சிடுறாங்க. ஸோ இது மாதிரி வந்து வினோதமான ரவுடியாக அவன் இருக்கான். கஜினி பட பாணியில் என்ன கஜினி படம் ஹிந்தியிலே வந்துச்சு, முருகதாஸ் டைரக்ஷன் பண்ணது தான்.
ஆமீர் கான் வச்சு நடித்த படம். அந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் இவன் இந்த மாதிரியெல்லாம் இப்படி ஒரு ஐடியாவில் நம்பர்லாம் ஏற்றி வச்சுட்டு கொலை பண்ணியிருக்கான்னு சொல்லி அங்கே உள்ள காவல்துறை சொல்கிறாங்க. இப்படி வினோத ரவுடி ஒருத்தனை பாம்பேயில் போட்டு தள்ளியிருக்காங்க. இப்படி இது வந்து ரவுடிகள் காலம் போல், எங்கே பார்த்தாலும் ரவுடிகள் கொலை, ரவுடிகள் கைது, தப்பி ஓடியவன் பிடிபட்டான்ற மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்லை நாடு முழுவதும் இப்படி தான் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். ஸோ இவன் இப்படி ஒரு வினோத ரவுடியை மும்பை போலீஸார் வந்து பார்த்து அவர்களே இது வரைக்கும் கேள்விப்படாத எவ்வளோ பெரிய தாவூத் இப்ராஹிம் அவங்கெல்லாம் பார்த்து மும்பை போலீஸ் வந்து இப்படி ஒரு சில்லற ரவுடி ஈத்திர ரவுடியையும் பார்த்துருக்காங்க. இவனோட புதுமையான இந்த அட்ரஸை போட்டு வச்சுருக்கிறதையும் பார்த்துட்டு போலீஸை ஷாக்காயிருக்கு. ரவுடியில் என்ன தான் நமக்கு அனுபவம் காவல்துறையாக இருந்தால் கூட இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்றத அவர்களுக்கு ஒரு புது விதமான ஒரு அனுபவமாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவுடி என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இவன் வந்து ஒரு டைரி வச்சுருக்கான். அதாவது அதே கஜினி படம் மாதிரியே ஒரு டைரியில் எழுதி வைக்கிறது, செவுத்துல எழுதி வைக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த டைரி தொலைஞ்சு போயிரும்ல, அதுக்காக எவ்வளோ பேர் தான் உடம்புல பச்சை குத்துறது, முதுகுலையும் தொடையிலையும் பச்சை குத்துற இடத்துல பூரா பச்சை குத்திட்டான், முதுகுலையும் குத்திட்டான். அதனால் என்ன பண்ணுறான்னா, ஒரு டைரியில் எல்லாத்தையும் யார் யாரை கொல்லணும், யார் யார் என்னைய கொல்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, எவன் அவனுக்கு டார்கெட் போடணும்னு சொல்லி இவன் இந்த அன்றாடம் யார் யார்கிட்ட காசு வாங்கினா போனது வந்தது எல்லாத்தையும் ஒரு டைரியில் எழுதி வச்சு வீட்டில் வந்து மறைச்சி வச்சுருக்கான். ஸோ மறைச்சி வச்சுருந்தா போலீஸ் கண்டுபிடிக்க முடியாதுல்ல, இது வெளியில் வச்சிருந்தாலும் பொண்டாட்டி நிறைய யாராவது எடுத்து படிச்சிருவாங்க. அதனால் என்ன பண்ணுறான்னா, ஒரு இடத்துல மறைத்து வச்சுட்டு அதையும் பச்சை குத்தி வச்சுருக்கான் அவன் காலில். என்னென்னா, என்னுடைய டைரி வீட்டில் இந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, அந்த டைரியில் ஃபுல் டீட்டெயில் எழுதி வச்சுருக்கான். அதை போய் போலீஸ் பிடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பெரிய லிஸ்ட்டே எழுதிருக்காங்க, யார் யாரை போட்டு தள்ளணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட் எழுதி வச்சுருக்கான். யார் யார்கிட்ட காசு வாங்கணும், யார் யார்கிட்ட என்ன வாங்க வேண்டியது இருக்குது, எவன் எல்லாம் வீட்டை மால் பார்க்குறான் அப்படின்றதையும் அதில் எழுதி வச்சுருக்கான். இப்படி ஒரு வினோத திருடனை வந்து, அதாவது ஒரு ரவுடியை வந்து இது வரைக்கும் மும்பை போலீஸ் பார்த்ததில்லைன்றாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு விசாரிக்கும் போது யாரும்மா என்னம்மா அப்படின்னு விசாரிக்கும் போது, என் புருஷனுக்கு பல பெண்களோட தொடர்பு இருக்குது, கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் ஒரு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி ஸ்பால இருந்து ஒருத்தி வந்தா. அவள் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா, எங்கள் வீட்டில் இருந்து 2 நாள் தங்கியிருந்தா. இதுக்கு முன்னாடி என் புருஷன் பல பேரோட தொடர்பு வச்சுருந்தா, யாரும் வந்தது கிடையாது. இந்த ஸ்பா காட்டி தான் முதல் முறை வந்தா. அவள் வீட்டுக்குள்ளே தங்கிட்டு வீட்டுக்குள்ளே அதை இதை உருட்டிகிட்டு இருந்தா, ஒருவேளை அவருக்கு எதுவும் தகவல் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவளை பேஸ் பண்ணி தான் இந்த கொலை நடந்திருக்கு. அவள் தான் வந்து இதுக்கு ஒரு காட்டிக்க கொடுக்கக்கூடிய ஒருத்தியாக இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி அந்த லேடி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் கேள்விப்படாத எவ்வளோ பெரிய தாவூத் இப்ராஹிம் அவங்கெல்லாம் பார்த்து மும்பை போலீஸ் வந்து இப்படி ஒரு சில்லற ரவுடி ஈத்திர ரவுடியையும் பார்த்துருக்காங்க. இவனோட புதுமையான இந்த அட்ரஸை போட்டு வச்சுருக்கிறதையும் பார்த்துட்டு போலீஸை ஷாக்காயிருக்கு. ரவுடியில் என்ன தான் நமக்கு அனுபவம் காவல்துறையாக இருந்தால் கூட இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்றது அவர்களுக்கு ஒரு புது விதமான ஒரு அனுபவமாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.